வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட முருகம்பாடி கிராமத்தில் திருவண்ணாமலை சாலையில் மணலூர்பேட்டை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த பெங்களூர் பதிவு எண்ணை கொண்ட காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் தடைசெய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை அடுத்து விசாரணை நடத்திய பொழுது பெங்களூரில் இருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு சுமார் 180 கிலோ தடைசெய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பெங்களூர் பகுதியைச் சேர்ந்த Salem Pasha, அவரது மனைவி Haritha Begam இருவரும் மேகநாதன் என்பவருக்கு கொண்டு சென்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் 2 லட்சம் மதிப்பிலான தடைசெய்யப்பட்ட புகையிலை பொருட்களை மணலூர்பேட்டை காவல் உதவி ஆய்வாளர் ராமதாஸ் மற்றும் போலீசார் பறிமுதல் செய்தனர். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.